ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு சிம்பிளாக டேஸ்டியாக ஒரு மீன் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, முக்கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரியட்டுங்க. இது கூட பொடி பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு 4 தக்காளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இது நல்லா வதங்கட்டும். நம்ம புளியை ஊற வச்சிடலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். அதனால் தண்ணி ஊற்றி ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சைட் பை சைடில் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் வதங்கி வரணும். இப்போ இது கூட மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற கூட குறைய அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த எண்ணெயிலேயே ஓரளவு கலந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மசாலாவை நல்லா வேக வச்சிடலாங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு மசாலா வதங்கணும். இப்போ இது கூட நாம் கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி அதையும் நல்லா கலந்து விட்டுடலாங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் இது கூடயே இந்த ஸ்டேஜ்லேயே ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுருங்க. உப்புலாம் கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். இதை நல்லா மூடி வச்சு இதை நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொதித்து குழம்போட எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷை உள்ளே சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க மீன் பார்த்திங்கன்னா முரல் மீன், பச்சை முரல் மீன் எடுத்துக்கிறேன்னா. இது நல்லா மீனெல்லாம் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு இதை மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் கொதிக்க வச்சிடலாங்க. பாருங்கள், நமக்கு நல்லா மீன்லாம் வெந்து குழம்போட எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட மீன் குழம்பு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இது கூட கொஞ்சமாக வாசனைக்காக மல்லி கருவேப்பிலை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி சிம்பிளான மெத்தடில் மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.